ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது ஓணம் ஸ்பெஷலுங்க. ஓணம் ஸ்பெஷல்னால் நிறைய வெரைட்டிஸ் செய்வாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக குவிக்காக செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. நிறைய வெரைட்டிஸ் சாப்பிட்றதுக்கும் நம்மளால் முடியாது. சில சமயம் லைட்டாக ஏதாவது வேணும் அப்படிங்கும்போது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இன்னைக்கு லஞ்ச் வந்து எனக்கு இது மட்டும்தான். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. வேறு எதுவுமே சாப்பிட வேண்டாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், டேஸ்டியான டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஓணம் ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷலுங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஓணம் ஃபங்க்ஷன் வரப்போகுது, ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதுக்கு வந்து அந்த சதயம் ப்ரோக்ராமுக்கு அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு நிறைய வெரைட்டிஸ் சமைப்பாங்க. அதில் வந்து ரொம்ப இது பெக்குலியராக ரொம்ப எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற டிஷ்ஷு. அது மட்டும் இல்லாமல் இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குது. அது மாதிரி இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஆவியில் வைக்க வேண்டியது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக குவிக் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். சொரக்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய கப் அளவுக்கு பவுல் வரைக்கும் வரும். இது வந்து அவரைக்காய், இது வந்து ஒரு பத்து அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் காரத்துக்கு நம்ம எவ்வளோ வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் இந்த அளவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை அரை மூடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த மூடியில் அரை மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அந்த தேங்காவை வந்து ரன் பண்ணி பால் எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டு அது ரெண்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ரன் பண்ண தேங்காவில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். அதாவது மொத பால் அரை டம்ளரு, ரெண்டாவது பாலும் அரை டம்ளர், அரை அரை டம்ளர் வேணும். இப்போ பாருங்க, இது வந்து ரெண் மொத பால், இது ரெண்டாவது பால். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இது சூடாகணும்னு இல்லை, நம்ம உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற சொரக்காய், அதோடு இந்த அவரைக்காய், அப்புறம் இந்த பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு காரம் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம் பச்சை மிளகாய். இப்போ இதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ என்ன வந்து அனல் நான் போடலை. இப்போ பாருங்க, இந்த ரெண்டாவது பாலை நம்ம இதில் இப்போ ஊற்றிடணும். இப்போ இது ஊற்றிட்டு கரண்டி போடக்கூடாது, ஜஸ்ட் இப்படி ஷேக் பண்ணி இதை அட்ஜஸ்ட் பண்ணிடணும். இதில் வந்து நான் ரெண்டு கருவேப்பிலையும் போட்டிருக்கேன் நான். இப்போ இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நாம் உப்பு, லேசாக உப்பு, ரொம்ப வேண்டாங்க, ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூனில் கம்மி தான் நான் போடுறேன். இப்போ இது இப்படியே வேகட்டும். இப்போ வந்து அனல் கொஞ்சமாக அனல் போட்டு இதை அப்படியே வேக விடலாம். இப்போ இதில் வந்து என்ன வெஜிடபிள்ஸ் வேற யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சிலர் வந்து சொரக்காய் சாப்பிட மாட்டாங்க, அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் இதில் வந்து வெள்ளை பூசணிக்காய் போட்டுக்கலாம். பெங்களூர் கத்திரிக்காய் சவு சவுன்னு அப்படின்னு சொல்கிறோம், இல்லை மேராக்காய் அப்படின்னு சொல்லுவோம், அது போட்டுக்கலாம். இப்போ இந்த நான் வந்து பட்டாவரக்காய் போட்டிருக்கேன். இந்த பட்டாவரக்காய் பதிலாக காராமணிக்காய் சன்னமாக லாங்காக வரும் இல்லைங்களா, அந்த காராமணிக்காய், பீன்ஸு, அப்புறம் இன்னொரு அவரைக்காய் வரும், குண்டா கொஞ்சம் நீட்டமாக வரும் அந்த அவரைக்காய், அது மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷன். இது வந்து நான் இன்னைக்கு சொரக்காய் போட்டிருக்கேன். அதில் வந்து நீங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அது மாதிரிங்க. இப்போ இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விடலாம். இப்போ இது ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, பால் எல்லாம் சுண்டி நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ நம்ம இதை குத்தி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். பாருங்க, நல்லா சாஃப்டா சூப்பராக வெந்து போச்சு. அவரைக்காவும் நல்லா குத்துது பாருங்க. இப்போ இதுல வந்து நம்ம அரிசி மாவு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த த அரிசி மாவை விட்டுடலாம் நம்ம இதில். இப்போ அனல் கம்மி பண்ணிட்டு இதை கலந்து விடுங்க. இது ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் இப்படி விட்டுட்டு இப்போ நம்ம மொத தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரே ஒரு கொதி வரட்டும். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஒரே வெசில்ல வேலை முடிஞ்சிச்சு. ஈஸியாக இருக்கு, ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தியும் கொடுங்க. இப்போ பாருங்க, இது கொதி வர்ற சமயத்தில் ஒரு நாலு கருவேப்பிலை, இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் விட்டால் கூட போதும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றத விட அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தி. இந்த தேங்காய் பால் வந்து நம்ம இந்த சமீப காலங்களில் வந்து தேங்காய் எல்லாருமே தவிர்த்துட்டு வராங்க. ஆனால் தேங்காயில் இருக்கிற பெனிஃபிட்ஸு வேற எதுலேயுமே இல்லை. இப்போ வந்து அவங்க ஆராய்ச்சி செஞ்சு சொல்றது என்ன அப்படின்னா, தேங்காய் வந்து குழந்தைங்களுக்கு தினம் ஒரு கீத்து இல்லை ரெண்டு கீத்து கொடுக்க சொல்றாங்க. மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. கொழுப்பை வந்து இதுல கொழுப்பே இல்லை, எல்லாமே குட் கொலஸ்ட்ரால் தான். ஆனா இப்ப வந்து அவங்க இது வந்து மெடிசன்ஸ் அவங்களுக்கு நிறைய விற்கணுங்கிறதுக்கோசம் என்னென்னமோ சொல்லி நம்மளெல்லாம் மாத்தி விட்டுட்டாங்க. ஆனா இதுக்கு தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம ஏஜ் ஆனவங்களும் சரி, டெய்லி வந்து லிமிட்டா ஒரு துண்டு இல்லை ரெண்டு துண்டு தேங்காய் டெய்லி சாப்பிடலாம், ஃப்ரெஷ் தேங்காய். அதுவும் உடைச்சதுமே அரை மணி நேரத்துல சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து நல்ல எதிர்ப்பு சக்தியோட வளருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ஒரு நல்ல கிரேவி இது. நான் வந்து இன்னைக்கு சாதமே சாப்பிட மாட்டேன், இதுவே எனக்கு சைட் டிஷ்ஷா ஃபுல் மீலா நான் இதை எடுத்துக்குவேன். அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குயிக்காக செஞ்சுக்கலாம், அதுதான் மெயினாக. இப்போ ஆப்பம், இடியாப்பம், ரைஸு எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.